டக்கு டக்குன்னு கொடுக்க வேண்டியதானே? என்ன திருப்பி திருப்பி எத்தனை பேர்த்த சாவடிக்க முயற்சி பண்ணிருக்கீங்க? பட்டமல்ல போட்டு நாங்க இத்தனை பேர் வெயில்ல நிக்கிறோம். என்ன ஒரு அர்த்தம்? 4 மணிலிருந்து கூப்பிடுறாங்க, இல்ல நாங்க வெளியே கூடல குழந்தைய. பின்ன இன்னைக்கு இப்ப இவ்வளவு பாதுகாப்பு, நேத்து இவ்வளவு பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம்ல. அதுதான் நானும் சொல்றேன். இன்னைக்கு இவ்வளவு பாதுகாப்பு, நேத்து அவ்வளவு பாதுகாப்பு எங்க போச்சு? அத்தனை சனம் செத்துது, எங்க போச்சு இத்தனை பாதுகாப்பு? இப்ப வெயில் நேத்துல இருந்து இப்படி என்ன பண்ணுனீங்க கேக்குறேன்.
தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஏன் செத்து போனதுக்கு அப்புறம் தான் பாதுகாப்பே கொடுப்பாங்க.
இன்னும் எத்தனை பேர்த்த சாவடிக்க பாக்குறீங்க இந்த வெயில்ல?
பாதுகாப்பு.
சீக்கிரம் கொடுத்தா தானே அதை வீட்டுக்கு போகுங்க. சொல்லு பாக்கலாம். பின்ன என்ன ஒரு அநியாயமா இருக்குது. இன்னும் கொடுக்கலமா.